கிறிஸ்தவ பேலியாளின் மகன்களா, இல்லை கொண்டாட்டமாடா? நீதான் தேவனுடைய ஆலயம். இன்னைக்கு உட்கார்ந்து ஆராதிக்கிற பார்த்தையில அது தேவனுடைய ஆலயமே இல்லை. உன் சரீரம் தான் தேவனுடைய ஆலயம். அந்த ஆலயத்தை தீட்டுப்படுத்திட்டு ஒரு கட்டடத்துல போய் உட்காந்து நீ இப்ப புது வருடத்தை வேற கொண்டாடுற. நாள் பார்க்கிறவனின் சந்ததியை விபச்சாரனுக்கு வேசிக்கு பிறந்த கள்ள சந்ததியாரே. இப்ப நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? விக்கிரக ஆராதனை பண்ணிக்கிட்டு இருக்க ராஜா, பேலியாளின் மக்கா. இப்ப பாரு, ஒரு வசனத்தை பாரு.
எசேக்கியேல் 20:39.
எசேக்கியேல் 20:39.
இப்போதும் இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் என் சொல்லை கேட்க
இப்போதும் இஸ்ரவேல் வம்சத்தாரே, அதாவது கிறிஸ்தவ வம்சத்தாரே, என் சொல்லை கேட்க மனதில்லாமல் மனதில்லாதிருந்தால் நீங்கள் போய் அவனவன்
மனதில்லாதிருந்தால், நீங்கள் போய் அவனவன் தன் தன் நரகலான விக்கிரகங்களை
தன் தன் நரகலான விக்கிரகமாகிய உன் ஆலயத்திலே இன்னும் சேவியுங்கள்.
இன்னும் சேவியுங்கள். ஆனாலும் என் பரிசுத்த நாமத்தை உங்கள் காணிக்கைகளாலும்
ஆனாலும் என் பரிசுத்த நாமத்தை உன் காணிக்கையை கொண்டு போய் அந்த விக்கிரக ஆராதனையான அந்த ஆலயத்துல போட்டு
நரகலான விக்கிரகங்களாலும்
உங்கள் நரகலான அந்த விக்கிரக ஆராதனையான அந்த ஆலயத்தினாலும்
பரிசுத்த குலைச்சலாக்காத.
இனி பரிசுத்த குலைச்சல் ஆக்காத. மரியாதையா இருந்துக்க. ஏண்டா போய் நான் தான் ஆலயம், ஒவ்வொரு மனிதனும் ஆலயம், இனிமேல் சரீரமாகிய ஆலயம், அதுவே புத்தியுள்ள ஆராதனை. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமா இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். அப்ப அந்த ஆலயத்தை தீட்டுப்படுத்தி நீ ஒரு மனுஷன் கையினால கட்டின ஆலயத்துல போய் நீ ஆராதிப்ப. உன் காணிக்கையில் என்ன செய்யற? ஒரு பரிசுத்த நாமத்தை தீட்டுப்படுத்துற. அழிவு இன்னும் கொடூரமா இருக்கும். அவனவன் தன் தன் வயதுள்ளவனை என்ன செய்வ? புதைப்ப. காலம் நெருங்குது, கவனமா இருந்துக்க. ஆலயத்தை கட்டி நீ அந்த ஆலயத்துல விக்கிரக ஆராதனை பண்ற. இன்னொன்னு, அந்த இப்ப நீங்க கட்டின ஆலயத்தெல்லாம் இடிச்சிருங்கடா, மரியாதையா இடிச்சிருங்க. நீங்க கட்டின ஆலயத்தெல்லாம் இடிச்சு போட்டு அது ஏழைகளுக்கும் ஊனருக்கும் ஜப்பானிக்கும் கூடர்களுக்கும் இல்லாத மனிதர்களுக்கும் சாப்பாடு இல்லாத மனிதருக்கும் நீ அதை உணவாக்கிரு, அவர்களுக்கு அதை பிரயோஜனமாக்கிரு. அப்ப வேணும்னா நீங்க வந்து புழைக்கலாம். இல்ல இந்த புது வருடமா இருக்கட்டும், எத்தனை வருடமா இருக்கட்டும், இனி கவுண்ட் டவுன் பண்ணிக்க, எவனும் நிம்மதியா இருக்க மாட்டேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சொல்லி எச்சரிக்கிறோம். ஆமென்.